மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷாவை அதிமுக எம்பி சி வி சண்முகம் சந்தித்து பேசியதாக தகவல் வெளியாகியுள்ளது. நாடாளுமன்ற வளாகத்தில் மதிய உணவு இடைவேளைக்கு பிறகு இந்த சந்திப்பு நடைபெற்றதாக தெரிகிறது. அண்மையில் அதிமுக பொதுச் செயலாளர் EPS அமித்ஷாவை சந்தித்தபோது சி வி சண்முகம் உள்ளிட்டோரும் உடனிருந்தனர். இந்த நிலையில் அந்த சந்திப்பிற்கு பிறகான தொடர் முன்னேற்றம், தமிழக அரசு நிலவரம் குறித்து தற்போது பேசியதாக கூறப்படுகிறது. மாநிலங்களவை உறுப்பினரும் அதிமுக மூத்த நிர்வாகியுமான தம்பிதுரை மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமனை சந்தித்து பேசியுள்ளார். எதிர்வரும் சட்டமன்ற தேர்தலில் அதிமுகவும் பாஜகவும் கூட்டணி அமைக்க உள்ளதாக தகவல்கள் வெளியாகி வரும் நிலையில் அதிமுக நிர்வாகிகள் மத்திய அமைச்சர்களை சந்தித்து வருகின்றனர். முன்னாள் அமைச்சர் சி வி சண்முகம் மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷாவை சந்தித்து பேசியதாக தகவல் வெளியாகியுள்ள நிலையில் மாநிலங்களவை உறுப்பினர் தம்பிதுரை நிர்மலா சீதாராமனை சந்தித்து பேசியிருப்பது அரசியல் முக்கியத்துவம் வாய்ந்ததாக பார்க்கப்படுகிறது.
அலாவுதீன் நாட்டை காப்பாற்ற போராடும் சாமானிய இளைஞனின் சுவாரஸ்ய கதை தினமும் இரவு எட்டு மணிக்கு.